Adikara kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிகழ்ச்சிக்கு செல்றதுக்கு முன்னாடி ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நம்ம அலுவலகம் திருப்பூர்ல செயல்பட்டுட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ முதல் முறையாக கோயம்புத்தூர் சிவானந்தா காலனியில செயல்பட்டுட்டு இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த புது அலுவலகத்துக்கு முதல் நேர்காணலை தருவதற்காக நம்மிடம் இருக்கிறார் கடந்த 15 வருடங்களாக பல இந்து அமைப்புகளில் பொறுப்புகளில் இருந்த, தற்போது இந்து மக்கள் கட்சியின் மாநில பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சூர்யாஜி அவர்கள் நம்மோடு இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சொல்லுங்கள் சார்.
சார், கடந்த 3 வருடங்களாக இந்து மக்கள் கட்சியில பயணிச்சுட்டு இருக்கீங்க. இதுல நீங்க எடுத்த போராட்டங்கள் பற்றி சொல்லுங்க.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 15 வருடங்களாக நம்ம இந்து அமைப்புகள் செய்யும்போதே இந்து அமைப்புகளுக்கு வரும்போதே நமக்கு போராட்ட குணங்கள் தானாக வந்துடுது. இப்போ அது பொதுவாக இந்து மக்கள் கட்சியில் இப்போ 3 வருஷமாக இங்கே வந்து மாவட்ட மாநில பொறுப்பில் வகிக்கும் போது தொடர்ந்து வந்து தினமும் ஒரு சராசரி ஒரு இந்துக்கள் சாமானிய மக்கள் எல்லாரும் பாதிக்கப்பட்டாலும் களத்துக்கு போய் அவங்கள பார்க்குறதும் போராடுற இடத்துல போராட வேண்டியது வருது. இதனால வந்து சில போராட்டங்கள் எடுத்திருக்கோம். குறிப்பாக சொல்லணும்னா நம்ம பக்ரீத் பண்டிகை அன்னைக்கு செல்வபுரம் பகுதியில் மாடு வெட்டுறதை, ரோட்டில் மாடு வெட்டுறதை அதை மனு கொடுத்து அதை தடுத்து நிறுத்தியிருக்கோம். இதனால காவல்துறை தரப்புலேருந்து 51Aன்னு சொல்லி ஒரு வழக்கு சம்மந்தமாக ஒரு சம்மன் கொடுத்தாங்க. கோயம்புத்தூர் மாநகருக்குள் நீங்கள் இருக்கக்கூடாது, வெளியே போகணும்னு சொல்லி. இந்த மாதிரி பல கட்ட போராட்டங்கள் சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூட பேரூர் கோயிலில் வந்து நேர்காணலுக்கு அறநிலைத்துறை சார்பாக நேர்காணலுக்கு எடுக்கும்போது அங்கே வந்து கோயில் சம்மந்தப்பட்ட கேள்விகளும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட கேள்விகள் இல்லாமல் போன இன்டர்வியூக்கு போன எல்லாருமே அதிர்ச்சி அளிக்கும் விதமாக வந்து ஈவேரா பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், ஈவேராவோட பொது மொழிகளில் உங்களுக்கு வந்து பிடிச்ச உங்களை கவர்ந்த மொழிகள் என்ன அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு சர்ச்சை கருத்து மாதிரி ஏற்படுது.
சரி,
அது உடனடியாக இந்து மக்கள் கட்சி எங்களுக்கு சமூக வலைதளம் மூலியமாக அங்கே இருக்கிற போயிருந்தவங்க தொடர்பு கொண்டு அங்கே உடனடியாக நேரில் களத்தில் சந்தித்து அங்கே இருக்கிற இணை ஆணையாளர் எல்லாத்தையுமே சந்தித்து பேசி அது சம்மந்தமாக ஒரு மனு கொடுத்து ஒரு போராட்டங்கள் அறிவிக்கிற மாதிரி வந்துச்சு.
ஓகே சார்.
இந்த மாதிரி சொல்லப்போனால் நிறையா போராட்டங்கள் இந்த 2 வருடமாக பார்த்தாங்கன்னா பல போராட்டங்கள் தொடர்ந்து சிறைக்கு செல்வது, வழக்குகள் போடுவது, இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குங்க சார்.
சமீபத்தில் நீங்க விஜய் டிவி பிக் பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்யணும்னு சொல்லி ஒரு போராட்டம் அறிவிச்சிருந்தீங்க. கடந்த அதாவது இப்போ 9வது சீசன் நடந்துட்டு இருக்கு. கடந்த 9 வருடங்களாக இந்த விஜய் டிவி பிக் பாஸை தடை செய்யக்கூடாதுன்னு நீங்க போராட்டம் எதுவும் பண்ணல. ஆனா இந்த வருடம் மட்டும் நீங்க போராட்டம் பண்றதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இல்லைங்க சார், பிக்பாஸ் ஆரம்பித்து இப்போ வந்து 9 வருஷம் ஆச்சு, உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பித்தப்பவே இது வந்து பொதுமக்களுக்கும் ஒரு டிவிங்கிற தொலைக்காட்சி நிறுவனத்தில் வந்து மக்கள் விழிப்புணர்வு அடைறதுக்காக தான் ஒரு எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. அதில் இந்த மாதிரி தனி அறையில் இப்படி போட்டு இப்படி பண்ணுறாங்க, அப்படி இந்த இது விஷயங்கள்லாம் வெளியே எடுத்து போடும்போது மக்கள் மத்தியில் ஒரு ஆபாசத்தையும் ஒரு வன்மத்தையும் கக்கக்கூடிய நிகழ்ச்சியாக இருக்குன்னு சொல்லி முத முதல்ல இதை போராட்டம் அறிவித்து இதை கையில் எடுத்தது இந்து மக்கள் கட்சி தலைவர் எங்கள் தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர்கள் மட்டும்தான். அது தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணி இதுக்காக சென்னையில் பல இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள் மீது வழக்கு பதியப்பட்டது.
இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 2 மாதங்களாக ரொம்ப ஒரு ஆபாசத்தையும் ஒரு வன்மத்தையும் காக்கக்கூடிய வகையில் நிகழ்ச்சி போயிட்டு இருக்கு. விஜய் சேதுபதி பண்ற விளம்பரங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் இடத்துல ஒரு தொலைக்காட்சிங்கிறது என்னங்க, அது மூலியமா மக்கள் வந்து ஒரு நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் பிறகு இளைஞர்கள் இளைஞர்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இது மூலியமா ஆபாசத்தையும் இந்த மாதிரி இதை பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னு சொல்லி இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர்கள் ஆணைக்கிணங்க நம்ம உடனடியாக எல்லா இடத்துலையுமே போராட்டம் அறிவிப்போம்னு சொல்லி கலெக்டர்கிட்ட நேற்று கூட நம்ம நிர்வாகிகள் மனு கொடுத்துருக்காங்க. இது சம்பந்தமா நம்ம நிறையா போராட்டங்கள் எடுத்து வைக்கிருக்கோம் இனிமேல்.
சமீபத்துல டெல்லியில அந்த வெடிகுண்டு விபத்துல உயிரிழந்தவங்களுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கீங்க, அதை பற்றி?
சார் இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து வெடிகுண்டு இந்த பயங்கரவாதம் தீவிரவாதம்னா முதல்ல வந்து யாருக்கு வந்து முதல்ல அந்த உணர்வு ஒரு இது வருதுன்னு பார்த்தீங்கன்னா கோவை மக்கள், குறிப்பாக தமிழ்நாடு கோவை 98, 97, 98ல இருந்து இப்போ கடைசியாக நடந்த கோட்டை ஈஸ்வரன் கோவில் கார் வெடிகுண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஜபேஷா முருகின் கார் வெடிகுண்டு முதல் கொண்டு எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கோவை மக்கள் தான் வந்து இந்த பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் நிறையா சந்திச்சிருக்கோம் அந்த காலகட்டங்களில் 97ல இருந்து இப்போ வரைக்கும். அதோட பார்த்தீங்கன்னா இப்போ டெல்லியில வச்சிருக்காங்க குண்டு வெடிச்சது நேற்று நைட்டுன்னு தெரிஞ்சோடனே இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் எங்கள் தலைவர் வந்து உடனடியாக என்னை தொலைபேசி வாயிலால தகவல் சொல்லி உடனடியாக காலையில் நம்ம நிர்வாகிகளை கூப்பிட்டு இதுக்கான ஒரு பரிகார பூஜைகளும் உயிரிழந்தவர்கள் அவர்களுக்கு வந்து மோட்ச தீபம் ஏற்றி வழிபட்டும் தமிழ்நாடுல மட்டும் கிடையாது இந்தியாவில் எங்கேயா இருந்தாலும் சரி இனிமேல் இந்த மாதிரி ஒரு துரதிருஷ்டமான சம்பவங்கள் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி இன்று காலை நாங்கள் பேரூர் படித்துறையில போய் ஒரு சிறப்பு பூஜை யாகம் இதெல்லாம் நடத்தி பரிகார பூஜைகள்லாம் நடத்தி பண்ணியிருக்கோம் சார். எதுக்குன்னா தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயங்கரவாதம் தீவிரவாதம் இருந்தாலே மக்களிடத்துல ரொம்ப ஒரு இதில் போகுது. ஏன்னா டெல்லி தொடர்ந்து அடுத்து தமிழ்நாட்டில் வரக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கு.
இருக்கு.
உங்களுக்கே தெரியும், நேற்று தொலைக்காட்சியில் பார்த்தீங்கன்னா டெல்லியில குண்டு வெடிச்சு உடனடியாக அங்கெல்லாம் இது போலீஸ் தீவிர சோதனையில் இருக்கும்போது கூட குறிப்பாக கோவை மாநகர ஆணையாளர் அவர்கள் உத்தரவிட்டு கோவையில் சுற்றி கோவை மாவட்டத்தில் சுற்றி உடனடியாக வந்து பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்காங்க.
இல்ல, இந்த டெல்லி குண்டுவெடிப்புக்கு காரணம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க? தீவிரவாதிகளோட சதி செயலா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
முழுக்க முழுக்க இது தீவிரவாதிகளின் சதி செயல்தாங்க சார். இது பார்த்தீங்கன்னா தீவிரவாதத்தையும் பயங்கரவாதத்தையும் ஊக்குவிக்கிறாங்கன்னு சொல்லி அவங்களே வந்து பல தீவிரவாதிகள் அமைப்புகள் வந்து நமக்கு நிறைய இதுலேயே சொல்லியிருக்காங்க, நாங்கள் இதுக்கு பொறுப்பெடுத்துக்கிறோம், நாங்கள் இதை பண்ணுறோம் அந்த மாதிரி சொல்லி அவங்களே இது பண்ணுறாங்க. இது முழுக்க முழுக்க தீவிரவாதமும் பயங்கரவாதத்தையும் இதுதான் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, ஆபரேஷன் சிந்தூர் வந்து இன்னும் முடிவடைய கிடையாது, தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கார் மோடி அவர்கள். நமது பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள், மோடிஜி அவர்கள் வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூர் வந்து நிறுத்தி தான் வைத்திருக்கார். உடனடியாக அதை மீண்டும் தொடங்கி இந்த மாதிரி ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்த மாதிரி பயங்கரவாதிகள் இது பண்றவங்க எல்லாத்தையுமே வந்து நம்ம மீட்டு இது பண்ணணும்னு சொல்லி நம்ம வேலையை கேட்டுக்கணும் சார்.
சார், நீங்க கோவையை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால இந்த கேள்வியை முக்கியமாக உங்ககிட்ட நான் கேட்கணும். ஏன்னா சமீபத்தில் அந்த விமான நிலையம் பின்புறம் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பாச்சு. ஆனா கோவை மக்களுக்கு மிகவும் அது ஒரு பேரதிர்ச்சியை உண்டாக்குச்சு. அந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதாவது தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சுட்டே இருக்கு, இதற்கு காரணம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சார்? இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோவை பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கூட்டு பாலியல் இதுங்கிறது ஒரு முதல் முறையாக ஒரு அதிர்ச்சி அளிக்கிற விஷயமா தான் இருக்குது. பொள்ளாச்சியில் நடந்தது இதெல்லாம் ரெண்டாவதுங்க சார். இது கோவை மாநகருக்குள்ளங்கிற போது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து நம்மளால் ஒரு அதிர்ச்சி அளிக்கும் விதமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஆண் நண்பருடன் ஒரு பெண் தோழி வந்து போய் உட்காந்து அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. உடனடியாக சில ஊடகங்கள் எல்லாம் சில பேர்ல என்ன சொல்றாங்க, சில அரசியல் கட்சிக்காரங்கெல்லாம் ஏன் அந்நேரத்துக்கு அவங்களுக்கு என்ன வேலை, அப்ப நடந்த தவறு அதை வந்து இது பண்ண மாட்டேன். இந்த தவறு எது மூலியமா நடந்தது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க போதைப் பொருள், கஞ்சா, அங்க சட்டவிரோதமா இயங்கிட்டு இருந்த மது விற்பனை கூடம், இதெல்லாம் இருந்தனால தான் அந்த மதுவெல்லாம் யூஸ் பண்ணி இந்த போதைப் பொருளை யூஸ் பண்ணனால தான் ஒரு பெண் இருந்தனால அந்த 2-3 போதையில் அவங்க இருந்தனால அந்த பெண்ணை என்ன பண்ணலாம்னு சொல்லி கூட்டிட்டு போய் கூட்டு பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. இதை உடனடியாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு ஊடகங்களை பேசும் பொருளாகவும் எல்லா இதுலேயும் ஒரு சர்ச்சையா ஒரு பெரிய ஒரு விவாதத்துலையும் இது போயிட்டு இருந்தது. போயிட்டு இருந்தனாலுமே உடனடியாக இதுக்கான தீர்வே முதல்ல பார்த்தீங்கன்னா பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் அக்கா அவங்க உடனடியாக அன்று மாலையே போய் அந்த இடத்தை பார்வையிட்டு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சாங்க, பண்ணாங்க. அதை தொடர்ந்து எங்கள் தலைவர் இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர் போய் அந்த ஆண் நண்பரை தாக்கினவர்களை போய் ஹாஸ்பிட்டலில் சந்திச்சு எல்லாத்தையுமே போய் பார்த்து நேரில் பார்வையிட்டு அவங்க குடும்பத்தாருக்கும் அவங்களுக்கும் தேவையான சட்ட உதவிகளை செஞ்சு தரோன்னு சொல்லியும் பேசிட்டு வந்திருக்காங்க. இதே சமயம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா காவல்துறை 3 நபர்களை சுட்டு பிடித்திருக்காங்க.
குறுக்கீடுக்கு மன்னிப்போம் சார். அதாவது சுட்டு பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்க, ஆனா பாத்தீங்கன்னா சிலர் என்னங்கிறாங்க, அது வந்து காவல்துறை வேணும்னே அது பொய் சொல்றாங்க. ஏன்னா அந்த 3 மணி அந்த அந்த டைம்லயே அந்த பெண் அருகில் இருந்த வீட்டுக்கு போய் கதவுகளை தட்டி எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்டதாகவும், அதுக்கப்புறம் அவங்க போலீஸுக்கு தகவல் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து அவங்க பிடிச்சதாகவும் சொல்றாங்க.
ஆமாங்க சார், இது எப்படி சொல்றதுன்னா அந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்ததுன்னா அந்த பெண்ணை வந்து ஆடைகள்லாம் இல்லாமல் அங்கே இருக்கும் போதும் ஒரு போலீஸை போய் கதவு தட்டி இது பண்ணும்போது மீட்டுட்டு வந்தாங்கன்னு போலீஸ் தரப்புல சொல்றாங்க. சொன்னாலும் அதுக்கப்புறம் அந்த பெண்ணை அங்கே விட்டுட்டு அந்த பொண்ணை போய் போலீஸ் போய் பார்த்து அவங்க செக்யூர் பண்ணி ஹாஸ்பிட்டலில் சேர்த்து உடனடியாக தனியார் மருத்துவமனையில் சேர்த்து அப்புறம் அரசாங்க மருத்துவமனைக்கெல்லாம் போய் எல்லாம் இது பண்ணியிருக்காங்க சார். ஆனாலும் அந்த இடத்துல குற்றவாளிகள் தப்பி ஓடி விட்டார்கள். அவங்கள தனி கோவை மாநகர ஆணையாளர் அவர்கள் வந்து 8 தனிப்படைகள் இதுக்காக அமைச்சு உடனடியாக தீவிர தேடுதல் வேட்டையில் இது பண்ணி அந்த மூவரையும் வந்து காலுக்கு கீழே சுட்டு பிடிச்சிருக்காங்க. என்னதான் இது பண்ணாலும் இது எப்படி சொல்றதுங்க சார், போலீஸ் வந்து சிறப்பாக பணி செய்தாலும் காவலர்கள் சிறப்பாக பணி செய்தாலும் அவர்களோட முழு சுதந்திரங்கிறது அரசாங்க கையில தான் இருக்கு.
அரசாங்கம் வந்து அவங்களுக்கு முழு அவங்க சரியாக அவங்க பணிகள் செய்தாலும் அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதான் அவங்களால சொல்ல முடியும். இந்த இடத்துல நம்ம காவல்துறையினரையும் யாரையுமே நம்ம குற்றம் சாட்ட முடியாது. முழுக்க முழுக்க இதோட பொறுப்பு தமிழக அரசை தான் சேரும் சார்.
சட்ட ஒழுங்கு சரியில்லாதனால இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்குன்னு
சட்ட ஒழுங்கு முதல்வர் கையில் தானே சார் இருக்கு. அவர் சொல்ற முடிவுகளை தானே வந்து இவங்க எடுக்க முடியும். அதனால இது முழுக்க முழுக்க அரசாங்கத்தோட இதாக தான் நம்ம கையில் தான் இருக்கு சார்.
அரசாங்கத்தோட கையில் சார். தொடர்ந்து இந்த மாதிரி நீங்க இந்து அமைப்பு சார்பில் பல போராட்டங்களுக்கு போறீங்க. போராட்டங்களுக்கு போகும்போது உங்களுக்கு உங்கள் மீது வழக்கு போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி வழக்கு போடும்போது அது உங்களுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்காதா? அப்படி வழக்கு போடும்போது நீங்க அதை எப்படி சந்திக்கிறீங்க, அதை எப்படி எதிர்கொள்றீங்க?
சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகள்னு சொல்கிறத விட நிறைய பொய் வழக்குகள் என் மீதே உள்ளது. என் மீது இருக்கு. நாம் வந்து யாரையுமே முன்னுதாரணமாக எடுத்துக்க வேண்டாங்க. நம்ம இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டங்களிலே NSA, goondas பலவிதமான வழக்குகளில் சிறைவாசம் அனுபவிச்சவர். அதை பார்த்து பார்த்தா நம்ம இந்த 3 வருடங்களாக என்ன வழக்கு போட்டாலும் சந்திக்க தயாராக இருக்கலாம்னு சொல்லி சட்ட ரீதியாக எதிர்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கோம். இதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்லணும்னா சார், நம்ம இந்து அமைப்புகளுக்கு வரும்போதே நம்ம வீட்டுக்கு திரும்பி போவோமாங்கிற தெரியாது. இப்போ காலையில் வரோம், ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் பொது இடங்களுக்கு போகிறோம் வரோம்னா திரும்பி வீட்டுக்கு போவோமாங்கிற ஒரு உத்தரவாதமே கிடையாது. அந்த நிலைமையிலும் நம் இந்து இயக்க வேலைகளையும் இந்து அமைப்பு வேலைகளையும் செஞ்சு கொண்டு இருக்கோம் இந்த சமுதாயத்துக்காக. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார், உயிர் மேலேயே எங்களுக்கு ஒரு பெருசாக ஒரு இது கிடையாதுங்க. உதாரணம் ஒரு குறிப்பாக சொல்லணும்னா, வீட்டில இருந்து வரும்போதே நாங்கள் வாயில வாய்க்கரிசி போட்டுட்டு திருப்பி போவோமா இல்லையான்னு தெரியாத நிலைமையில தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது உயிருக்கே பயப்படாத போது தான் நாங்கள் இந்து சமுதாய பணியும் இந்த சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லி இந்த வேலைகளை செஞ்சுட்டு இருக்கோம். அதனால இவங்க போடுற வழக்குகள் எத்தனை பொய் வழக்குகளாக இருந்தாலும் எத்தனை வழக்குகளாக இருந்தாலும் அதை நாங்கள் சட்ட ரீதியாக எதிர்கொள்ள தயாராக இருக்கோம்.
உங்களுடைய பல்வேறு பணிகளுக்கு நடுவே எங்களுக்கு இந்த நேர்காணல் கொடுத்து நாங்கள் கேட்ட அத்தனை கேள்விகளுக்கும் மிகவும் அற்புதமான பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி. உங்களுடைய பணிகள் சிறக்க வாழ்த்துக்கள் சார்.
நன்றி சார்.
நன்றி.
நன்றி சார்.